அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த உபதேச மொழிகளுக்கு செல்வோம். வாருங்கள் எமது குழந்தைகளே. குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருபத நிழலை முப்போதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளே. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனை காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய மூல சூக்ஷமத்தை புரிந்து கொண்டு மேன்மேலும் நம்முடைய இகவாழ்வு இயக்கோட்டத்தில் ஆத்மார்த்தமாக அந்த உயரிய ஆற்றலை பிணைந்து கொண்டு நாம் நம்மை பண்படுத்தி கொண்டு வாழக்கூடிய அனைத்து அறிவுறுத்தல்களையும் வழிகாட்டுதலையும் இங்கே மிக ஆழமாக பகவான் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் அதனை முடிந்தளவு ஒன்று சேர்த்து இங்கே பகிர்ந்து கொண்டு வருகின்றோம். ஆகவே எமது குழந்தைகளை எதனையும் நீங்கள் கோட்டை விடாமல் நான் என்கின்ற அகந்தையின்றி அனைத்தையும் பகவானே இங்கே கூறுகின்றார் என்கின்ற அந்த நாம் என்கின்ற தன்மையில் ஏற்றுக்கொண்டு உட்புகுத்திக் கொண்டால் உங்களுடைய இக வாழ்வில் இயக்க ஓட்டத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்துவிட முடியும் எமது குழந்தைகளை. ஆகவே நீங்கள் அனைவரும் ஒரு உயர்ந்த அனைத்து சிறப்பு இயல்புகளையும் பெறக்கூடிய நிலைகளோடு பகவானுடைய ஆற்றலை உட்புகுத்திக் கொண்டு உங்களுடைய ஆன்மா மறுமலர்ச்சி அடைந்து மிகச்சிறந்த மனித உயிர்களாக உயர்ந்த நிலை உயர்ந்த இறை பண்புகளோடு வாழக்கூடிய அனைத்து நிலைகளையும் உங்களுக்குள் தோற்றுவிக்கவே பகவான் மிக ஆழமாக பல விஷயங்களை கூற வைத்துக் கொண்டிருக்கின்றார். யான் சில நாட்களில் ஆடியோக்களை பேச வேண்டாம் என்பது என் மனதில் தோன்றினாலும் பகவான் விடாது அறிவுறுத்தலையும் வழிகாட்டுதலையும் இதனை பகிர் என்கின்ற தன்மையில் பல விஷயங்களை சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே தன்னுடைய குழந்தைகள் எப்படியாவது ஒரு சிறந்த உயர்தன்மையை பெற்று இந்த மனித களத்தில் தன்னுடைய வாழ்வில் இயக்க ஓட்டத்தில் அவன் ஒரு மிகச்சிறந்த மனிதனாக, முதலில் நாம் அனைவரையும் மனிதனாக வாழக்கூடிய நிலையை அறிவுறுத்துகின்றார். மிகச்சிறந்த கர்ம யோகியாக ஞான மார்க்கத்திற்கான பாதையை அவர் காண்பிக்க வந்திருந்தாலும் பகவான் இக வாழ்வில் இயக்க ஓட்டத்திலும் நம்மை இயங்க வைத்து அகத்தை தூய்மையடை செய்து நம்முடைய சொல் செயல் எண்ணதிர்வுகளை கவனித்து அதனையும் ஒரே நேர்கோட்டில் இயங்க வைத்து அவர் ஒரு சிறப்பான உயர்தன்மைகளோடு வாழக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். நான் இனி என்ற அகந்தை இல்லாத பகவானுடைய பேராற்றலை உட்புகுத்திக் கொண்டார். அதன் பிறகு நாம் எதனையுமே நமக்குரிய அனைத்து விஷயங்களையும் நாம் கஷ்டப்பட தேவையில்லை. அனைத்துமே அவரே பார்த்துக் கொள்கின்றார். நம்மை இயக்க வைத்து இயங்க வைத்து நல்ல விஷயங்களை அறிவுறுத்தி மிகச் சரியாக திட்டமிட்டு நம்முடைய ஒவ்வொரு செயலையும் உற்று நோக்கி அதற்குரிய ஒரு தெளிவான பாதையை காண்பிக்கின்றார் பகவான். மிக ஆழமாக உங்களை ஒப்படைத்த பிறகு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையினுடைய அனைத்து செயல்பாடுகளையும் மிக சரியாக நுட்பமாக கணித்து அவருடைய கணக்கீட்டில் குறிப்பெடுத்து வைத்துக் கொண்டு நம்மை நம்பிக்கை பொறுமை காக்கச் செய்து அந்த பொறுமையான காலங்களில் பல நிகழ்வுகளை நடத்தி நம்முடைய கர்ம வினைகளை கரைக்கச் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அவர் அறிவுறுத்தி நம்முடைய முழுமைத்தன்மையை அவர் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றவாறு பல விஷயங்களை அறிவுறுத்தி நம்மை தெளிவடைய செய்து ஒரு சிறந்த உயரிய பண்புகளோடு வாழக்கூடிய நிலையை உருவாக்கி பிறகே அவர் நமக்குரிய அனைத்து விஷயங்களையும் செய்கின்றார்.
நம்முடைய சித்தம் தூய்மையாக இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், சொல், செயல்கள் ஒரு சிறப்பான உயரிய தன்மையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் பல நிகழ்வுகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு நிகழ்வும் மிக இக்கட்டான ஒரு சோதனை காலமாக இருந்தாலும் அந்த காலத்தில் நீங்கள் விடாமல் பற்றி கொண்டு மேன்மேலும் நாமத்தை ஜபித்து ஆத்மார்த்தமாக பூஜித்து அவரோடு இணக்கமாக அனைத்து துன்ப துயரங்களையும் பகிர்ந்து நீங்கள் உங்களுடைய செயலை செய்தீர்களானால் அங்கே பாரம் இல்லாது அந்த துயரத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த சுமை இல்லாது நம்மை லேசாக்கி மனதை வெறுமையாக்கி சமநிலையோடு எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பகவான் சுட்டி காண்பிக்கின்றார். எந்த விஷயங்களையும் துன்பம், துயரம், நல்லது கெட்டது ஆகியவற்றையெல்லாம் மிக ஆழமாக நாம் உற்று நோக்கி அதனை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தை நமக்கு அருளி பகவானுடைய முழுமைத்தன்மையும் நம் கூடவே இருந்து அதற்குரிய உந்து சக்தியாக பகவான் செயல்படுகின்றார். ஆகவே இங்கே பகவானுடைய சமூகத்தில் முழுமையாக ஒப்படைத்துவிட்ட ஒவ்வொரு பக்தனுடைய முழுமை வாழ்க்கையும் அவர் பொறுப்பேற்கின்றார். நீங்கள் செய்ய வேண்டியது அனைத்தும் என்னவென்றால், முக்கியமாக சந்தேகித்து ஆராய்ந்து இவர் செய்வாரா, இப்படியெல்லாம் நடக்குமா, பகவான் கண்டிப்பாக செய்வாரா என்பதெல்லாம் கேள்விகளை தவிர்த்துவிட்டு முழு நம்பிக்கையோடு உங்களை அனைத்து விஷயங்களையும் ஒப்படைத்துவிட்டு கண்டிப்பாக பகவான் அனைத்தும் செய்வார். எமது குழந்தைகளே, அவர் மிக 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 உயரிய நுண்ணறிவு பெற்ற ஒரு ஆற்றல். ஆகவே அனுமனுடைய சொரூபமாக இருக்கின்றார். தத்தாத்திரேய சொரூபம், அவதார புருஷன். ஆகவே அவருக்கு மிகுந்த வீரியமுள்ள நம்மை மிக கவனமாக உற்று நோக்கி தாய்மை உணர்வோடு வழிநடத்தக்கூடிய அரும்பெரும் ஆற்றல் ஷிரடி பகவானுடைய பேராற்றலாகவே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக உட்புகுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்வில் இயக்க முறைகளை ஒப்படைத்துவிட்டு நீங்கள் நான் என்கின்ற அகந்தையின்றி அனைத்தும் அவரே பார்த்துக் கொள்வார். அப்பா, நீங்கள் இருக்கும் பொழுது நான் எதற்கு கவலைப்பட வேண்டும்? என்னுடைய அனைத்து விஷயங்களையும் கவனித்து திட்டமிட்டு நான் எப்பாதையில் செல்ல வேண்டும், எந்த பாதையில் சென்றால், எந்த விஷயத்தை மேற்கொண்டால், எந்த எண்ணங்களோடு வாழ்ந்தால் யான் மிக சிறப்பான ஒரு மனித உயிராக வாழ முடியுமோ அவ்வாறாக எனக்கு நல்ல ஒரு பாதையை காண்பித்து வழி நடத்த என்பது போன்று பல விஷயங்கள் நீங்கள் இணக்கமாக கூறினால் பகவான் கண்டிப்பாக செய்கின்றார். பகவான் கூறுகின்றார், காண்கின்ற யாவையும் கொண்டாடுகின்ற தன்மையே ஞானத்தின் உச்சம் என்பதை உணர்வீரா? பாருங்கள், எதனையும் யான் கொடுத்ததை மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு அவ்விடத்தில் எவ்விடத்தில் இருந்தாலும் அவ்விடத்தில் இருக்கின்ற அந்த முழுமைத்தன்மையை பெற்று அதில் நிறைவு கண்டு மன மகிழ்வோடு வாழ்வதே ஞானத்தின் உச்சம் என்று கூறுகின்றார். அதாவது எமது குழந்தைகளை, இகத்தில் வாழும் மனித தன்மையானது தன்னை சுற்றியுள்ள உயிர்களுக்குள் முதலில் பார்ப்பது ஒரு குறையாக நீங்கள் பார்க்கிறீர்கள். குறை என்று எவ்வாறு சுட்டுவீர்கள் தெரியுமா? தான் பார்த்து உங்களுடைய மிட நிலையில் கற்றுக்கொண்டதை பிடித்துக்கொண்டு இது சரி, இது தவறு, இப்படித்தான் இருக்க வேண்டும், வாழ்கின்ற சூழலிலும் இப்படி இருந்தால்தான் நாம் நன்றாக இருக்கின்றோம் என்ற எண்ணம் தான் உங்கள் அனைவருக்கும் மேலோங்கி இருக்கின்றது அல்லவா? நீங்களே முடிவை எடுத்து விடுகிறீர்கள். இது நமக்கு தேவை, இது தேவையில்லை, இவ்வாறு இருந்தால் மட்டுமே நம் வாழ்க்கை சிறக்கும், இவ்வாறு இருந்தால் மட்டுமே நான் முழுமையாக ஏற்றுக்கொள்வேன் என்பதெல்லாம் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு அதில் உங்களுடைய உணர்வுபூர்வமான ஒரு நிலையையும் வகுத்து கொண்டு வாழ்கின்றீர்கள். இதெல்லாம் இருந்தால்தானே எனக்கு ஆனந்தம் என்ற மாயையை உருவாக்கி கொண்டு தான் இருக்கும் சூழலையும் தன்னருகில் இருக்கும் உறவுகளையும் மறந்து எதையோ ஆனந்தத்தை தேடி ஓடிக்கொண்டே ஒவ்வொரு கர்ம வினையை உருவாக்கிக் கொள்கின்றீர்கள். நீங்கள் எங்கு சென்றாலும் எதில் ஆவல் கொண்டாலும் அது ஒரு வினையாக உங்களை ஆட்படுத்தி செயலாற்ற வைக்கின்றது. நீங்கள் எதையெல்லாம் உள்வாங்குகின்றீர்களோ அதனையே வெளியிடுகின்றீர்கள். நீங்கள் எதையெல்லாம் வெளியிடுகின்றீர்களோ அதனையே உள்வாங்குகிறீர்கள். ஆகவே நீங்கள் எந்த விஷயத்தின் மீது ஆர்வம் கொண்டாலும் அந்த விஷயமே உங்களை வந்தடைகின்றது எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். இத்தன்மை கொண்ட மனிதனால் எவ்விடத்தில் இருந்தாலும் உண்மையான ஆனந்தமான இறைத்தன்மையை அனுபவிக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வழங்குகின்ற அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு ஏற்புடைய ஒரு மனித நிலையோடு நீங்கள் மன நிறைவோடு வாழ்ந்தால் மட்டுமே உங்களுக்குள் இருக்கின்ற ஆனந்தத்தை, இயல் ஆனந்தத்தை பெற முடியும். அவ்வாறு இல்லாமல் நீங்கள் எதனை கொடுத்தாலும் அதனை மறுதளித்து விட்டு உங்களுக்கு உரிய உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கிடைத்தால் மட்டுமே நான் சந்தோஷமாக வாழ்வேன் என்கின்ற தன்மையில் ஓடினால் அங்கே நீங்கள் உயர் ஆனந்தத்தை, முழுமைத்தன்மையை அனுபவிக்க முடியாது என்று கூறுகின்றார். ஆகவே இருப்பதை வைத்துக்கொண்டு மனநிறைவோடு வாழ கற்றுக்கொண்டாலே வாழ்க்கை சிறக்கும் அல்லவா, பேதம் மறையும் தானே என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எவ்விடத்தில் இருந்தாலும் நான் எதை கொடுத்தாலும் அதில் எவ்வாறு சிக்கனமாக சேமித்து மிக சரியாக திட்டமிட்டு மனநிறைவோடு வாழ்ந்து அதில் ஆனந்தத்தை உருவாக்கிக் கொள்வது என்பதில் தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முழுமைத்தன்மை இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதிலும் போதும் என்கின்ற அந்த ஒரு நிலையானது உங்களுக்குள் எழ வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே நீங்கள் எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் அதனை குறை காணாமல் முழுமையுடன் ஏற்றலே ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலை என்பதை அறிவீரா பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளே, எவ்விடத்தில் இருந்தாலும் அவ்விடத்தில் எது எனக்கு ஆனந்தத்தை கொடுக்கும், எது அமைதியை கொடுக்கும் என்று உருவாக்கி வைத்திருக்கும் பொருட்களையும் உறவுகளையும் உற்று பார்த்தாலே அதனுடைய முழுமைத்தன்மையை, உண்மையை உணர்ந்திட முடியும் தானே. எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொண்டு குறை காணாமல் அவ்விடத்தில் இருக்கும் ஆனந்தத்தை அனுபவிக்கும் தன்மை வருவதே ஆன்மீகத்தின் உச்சப்படி நிலையாக இருக்கின்றது எமது குழந்தைகள் என்று பகவான் மேற்கொண்டு கூறுகின்றார். ஆகவே இதை உணராமல் இக வாழ்வில் இருப்பவன் ஆனந்தத்திற்காக, அமைதிக்காக ஆன்மீகத்தையும் உறவுகளையும் தேடுவதும் அந்த நொடியில் ஆனந்தத்தை கொடுத்தாலும் பின் நாட்களில் அதுவும் அதற்குரிய அனர்த்தத்தை விளைவை கொடுக்கின்றது தானே. இதை மிகச் சரியாக ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். எதுவும் அப்பொழுது உங்களுக்கு ஒரு ஆனந்தமான ஒரு நிலையை கொடுத்தாலும் அதனுடைய விளைவானது பின்னாட்களில் ஒரு அனர்த்தத்தை கொடுக்கின்றது, அதற்குரிய விளைவை சந்திக்க நேரிடுகிறது என்று பகவான் கூறுகின்றார். காண்கின்ற யாவையும் கொண்டாடுகின்ற தன்மையை நீங்கள் உயர்ந்த ஞானத்தின் உச்சத்தில் இருப்பவர்களாக கணித்துக் கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். நீங்கள் எவ்விடத்தில் இருந்தாலும் அந்த சூழலில் முழுமைத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்தலை உயர்ந்த ஒரு ஞானத்தின் உச்சநிலையாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் எப்பொழுதுமே அமைதியாக சாந்தமாக இருப்பதை வைத்துக் கொண்டு மனநிறைவோடு வாழ்ந்து நன்றி கூறிக்கொண்டே வாழ்ந்தாலே போதுமானது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் இதனை கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டாகவே வேண்டும். ஆகச் சிறந்த உயர்ந்த நிலையானது பகவான் கூறுகின்றார். ஆகவே எதிலும் சந்தோஷமும் முழுமையும் கிடைக்க வேண்டுமென்றால் எவ்விடத்தில் இருந்தாலும் குறை காணாமல் அங்கிருக்கின்ற அந்த சுற்றுப்புற சூழலோடு உங்களை பிணைந்து கொண்டு அதில் நிறைவான ஒரு நிலையை வகுத்து கொண்டு வாழ்ந்தாலே போதும் என்று பகவான் கூறுகின்றார். எனதன்பு குழந்தைகளே, விடை தெரியாத பயணம் புதிர்கொண்ட நிகழ்வுகள் இருள் சூழ்கின்ற நேரமாய் உங்களில் அனைவரையும் துரத்தி வருகின்றது தானே. கவலை கொள்ளாதீர்கள், அத்தனையும் விழப்போகின்றது. உங்களுடைய வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கம் என்ற கேள்வியும் அதில் உனக்கான வலியின் ஆதங்கத்தை நீ உணர்ந்திருக்கின்றாய். நீ உணர்கின்றேன் என்று கூறுகின்றாய். உன் துன்பத்தை கையில் எடுத்துக்கொள்ளாதே என்ற அளவிலான வார்த்தைகள் இப்பொழுதைய சூழ்நிலைகள் உன் மனதிற்கு பத்தாமல் கோபத்துடன் இருக்கின்றாய். அவ்வாறாகத்தான் இருப்பாய். ஆனால் யான் ஒன்று கூறுகின்றேன், உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயங்களும் என் கையால் தான் முடிய போகின்றது என்பது குழந்தையே. உன் மீதுள்ள கர்மாவை எந்த வழியில் தீர்ப்பது என்பதில்தான் இதில் அடங்கியுள்ளது. காலில் ஆணி குத்தி உன்னை ரணப்படுத்தும், ஆனால் அந்த ஆணி ரணப்படுத்தியது என் உயிரான உன்னை, அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா? பாருங்கள், என் கைகள் உன் எதிர்மறை சூழ்நிலைக்கு காரணமானதை வேடிக்கை பார்க்காதே எமது குழந்தையை. நான் உன் சாய்தேவா அமைதியா இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் உன் மௌனத்திற்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? அது உன் சூழல் என் பிள்ளை சோதித்து என்னை சீண்டுகின்றது. அதற்கான முடிவு என்பது சொல்ல முடியாத வகையில் உன் துன்பத்திற்கு காரணமாக அனைத்திற்கும் பாடங்களாய் அமையப் போகின்றது எமது குழந்தையை. இழந்து விட்டேன் என்ற நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையான உன்னுடைய வாழ்நாளில் நீ பெறப்போகும் விஷயம் அடங்கியுள்ளது எமது குழந்தையாகவே நம்பிக்கை, பொறுமை இழந்து விட்டேன் என்று கூறுகின்றாயே, உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லைதானே எமது குழந்தையே. அந்த மூச்சு ஒரு உயிருக்கு எவ்வளவு முக்கியமோ, உயிர் வாழ எவ்வளவு முக்கியமோ, அது போலத்தான் என் பிள்ளைக்கு நம்பிக்கையும் பொறுமையும். அது மூச்சு உன்னால் அதை இழக்க முடியாது. சில மாசு போன்ற சூழ்நிலைகள் உன்னை திணற வைத்திருக்கும் தானே எமது குழந்தை. ஆனால் உன் நம்பிக்கை, பொறுமை என்ற மூச்சை திணற வைக்க முடியாது. சூழ்நிலை என்பது உனக்கு நான் என்னால் என் பிள்ளைக்கு ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும் எமது குழந்தையை, நன்றாக கேள். ஆனால் சில நேரங்கள் நிமிடம் நிமிடம் நாள் ஆகின்றது. அதற்கு உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன். அந்த நேரம் மாற்றத்திற்கு மிக உயர்ந்த ஒரு நிலையாக இருக்க போகின்றது. ஆகவே அதை உனக்கு தரவே இத்தனையும் நான் பரிசோதிக்கின்றேன். என்னுடைய பரிபூரண அருள் எப்பொழுதும் இருக்கும் குழந்தை என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உன்னுடைய மனம் என்கின்ற சஞ்சலம் எனும் ஜாதியை சேர்ந்தது. மனமானது எப்பொழுதுமே சஞ்சலமாக இருக்கின்றது. அதை கட்டவிட விடக்கூடாது எமது குழந்தையே. புலன்கள் கட்டுக்கு அடங்காமல் தலைதெறிக்க ஓடலாம். ஆனால் சரீரம் பொறுமை காக்க வேண்டும். புலன்களை நம்பக்கூடாது எமது குழந்தையே. ஆகவே புலன் இன்பங்களில் நாட்டம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அபியாசம் செய்தால் நீ மனதின் சஞ்சலம் போய்விடுகின்றதல்லவா? உம்முடைய புலன்களுக்கு என்றும் அடிமையாக எமது குழந்தை என்று பகவான் கூறுகின்றார். அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம் நீங்கள். ஆயினும் நியமிக்கப்பட்ட விதிகளின்படி அவற்றை கட்டுப்படுத்துதல் அவசியமாகின்றது எமது குழந்தைகளே. ரூபம் என்னும் விஷயம் கண்களினுடைய பார்வைக்கு சொந்தம்தானே. அழகை பயமின்றி ரசிக்க வேண்டும் அல்லவா? இங்கு நாணத்திற்கு என்ன வேலை? ஆனால் துர்புத்திக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இறைவனுடைய படைப்பில் உள்ள அழகை அப்பழுக்கற்ற மனதுடன் ரசிக்கலாம் எமது குழந்தைகளே. தூய மனம் இயல்பாகவே புலன்களை கட்டுக்குள் கொண்டு வரும். இன்பங்களை துய்ப்பதென்பது மறந்து போகும். தேரை சரியான இலக்கிற்கு ஓட்டு செல்வதற்கு தேரோட்டித்தான் மூல காரணமாக இருக்கின்றார். அதுபோலவே நமக்கு நன்மை செய்யும் புத்தி புலன்களின் இழுப்புகளை கட்டுக்குள் வைக்கும் எமது குழந்தைகளே. ஆகவே தேர் எங்கே செல்ல வேண்டும் என்பதை தேரோட்டித்தான் தீர்மானம் செய்கின்றான். அவ்வாறே புத்தி புலன்களை கட்டுப்படுத்தி சரீரம் தன்னிஷ்டம் போல் செயல்பட்டாலும் செயல்படாமலும் மனம் சஞ்சலத்திலேயே மூழ்கி போகாமலும் நம்மை காப்பாற்றுகின்றதல்லவா? ஆகவே சரீரம், புலன்கள், மனம் ஆகியவற்றுடன் கூடிய ஜீவன் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து முடிந்த பிறகு விஷ்ணு பதத்தை அடைகின்றது எமது குழந்தைகளே. இவ்வாறாக நிகழ்வது புத்தியின் சாமர்த்தியத்தினால் மட்டுமே. மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய புலன் உறுப்புகள் முரட்டு குதிரைகளாகவும், தொடுணர்வு, சுவை, பார்வை, வாசனை, ஓசை ஆகியவை புலனின்பங்களை அளிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நரகத்திற்கு மார்க்கங்களாக கருத வேண்டும் என்று பகவான் கூறுகிறார். நமது குழந்தைகளை விஷய சுகங்களின் மீது சிறிதளவு பற்றிருந்தாலும் பரமார்த்த சுகத்தை அது நாசம் செய்து விடுகின்றது தானே. ஆகவே அதை மிச்சம் மீதியின்றி தியாகம் செய்து விடுங்கள் என்று பகவான் கூறுகிறார். அப்பொழுது உங்களுக்கு மோட்சம் கிடைக்கின்றது எமது குழந்தைகளை. என்னுடைய பாதத்தில் பரிபூரணமாக நீங்கள் பிணைந்து கொள்வீர்கள் என்று கூறுகின்றார். ஆகவே நீங்கள் என் மீது முழு நம்பிக்கையை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மிகவும் கவலைப்படுகிறீர்கள். தயவு செய்து என் காலடியில் வைக்கவும் எமது குழந்தைகள். இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்கள் முகத்தில் மகிழ்ச்சியையும் புன்னகையையும் மட்டுமே பார்க்க வேண்டும் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, என்னையே பார்த்து கொண்டிருக்கும் உங்களுடைய கண்களையும் என் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கும் உதடுகளையும் என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளியிடும் உங்களுடைய மூக்கினையும் என் நாமத்தையே சுவை என கூறும் உம் நாக்கினையும் என் பெயரை கேட்டதும் சிலிர்ப்படைந்து உருகும் உன் உள்ளத்தையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் எமது குழந்தையே. என் அப்பா எனக்கு எல்லாம் தருவார், என் தந்தை என்னை பார்த்துக் கொள்வார் என்று மனதில் நினைத்து உருகிருக்கும் உன்னை பார்க்கும்போது என் அடிவேறு கலங்குகின்றது எமது குழந்தையே. உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் எண்ணி பார்த்தால் அவை இந்த உலகத்தை விட அல்லவா பெரிதாக இருக்கின்றது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன்னை கரைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்துகிற உன்னை நினைத்து நான் பெருமிதப்படுகிறேன் என்று பகவான் கூறுகின்றார்.
நாள்தோறும் சிக்கல்கள், குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை பளு, மன உளைச்சல் என நீ படும் அவஸ்தைகளை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்களே. எமது குழந்தையே, கவலைப்பட வேண்டாம். எப்பொழுதுமே உன் விருப்பம் போல் அனைத்தையும் செய். அப்பா என கூறி என் மீது உன் பாரத்தை போடுவதை பார்த்து நான் மெழுகை விட மேலாக உருகிக் கொண்டிருக்கிறேன். எமது குழந்தையே, என் கண்களில் இருந்து ஆறாய் பெருகும் சூடான நீரினால் உன் கர்ம வினைகளை கழுவி கொண்டிருக்கின்றேன். நீ அவர்களை பற்றி கவலைப்படாதே. உன்னிடம் கை நீட்டி வாங்கும் அளவிற்கு உன்னை வைத்திருப்பேனே தவிர நீ சென்று அவர்கள் வீட்டு வாசலில் நிற்குமாறு வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை வரவேற்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எதற்கும் அமைதி முக்கியம் எமது குழந்தைகளை. ஆகவே எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக நீங்கள் போய்கொண்டே இருங்கள். எமது குழந்தைகளை. வருத்தத்தை விட்டு பொறுமையாக உங்களுக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டிருப்பீர்களாக. உங்களுக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன் எமது குழந்தையே. நீங்கள் நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று முன்பாகவே களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இருப்பீர்களாக. நீங்கள் போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதீர்கள். தைரியமாக உங்களுடைய இலக்கை நோக்கி போய்கொண்டே இருப்பீர்களாக. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுகின்றேன். சாது மிரண்டால் காடு கொல்லாது என்பதை நீங்கள் அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது எமது குழந்தையே. உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே உங்களுடைய வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உங்களை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உங்களை விட்டு போனவர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும் எமது குழந்தைகளை. ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயில் கதவை தட்டப்போகின்றது. எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை எமது குழந்தைகளை. உங்களை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. ஆபத்து உண்டாக்க நினைத்து முடியவில்லை. இதற்கு என்ன காரணம்? உனது கர்ம பலன்களே ஒரு முக்கிய காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கின்றார்கள் அல்லவா? எனது அனுமதியின்றி தொட முடியுமா எனது செல்வங்களை? யார்தான் செய்வது என்ன காரணம்? வேற யாரும் இல்லை. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கு இடம் கொடுத்திருக்கிறார் அல்லவா? இதை தவிர உனக்கு நம்பிக்கை இல்லை எதிலுமே. உன் மனதில் இருக்கும் அழுக்கு முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள்ள எமது குழந்தையே. பிறகு நடக்கப் போவதை கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை எனது துவாரகாவிற்கு அழைக்கின்றேன், வா, விரைந்து வா. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்பொழுது உனது காலடி இந்த சீரடி மண்ணை மிதிக்கிறதோ அல்லது ஏற்கனவே மிதிக்கப்பட்டதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும் நேரம் வந்துவிட்டது. ஆகவே வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல போகிறேன் எமது குழந்தை என்று பகவான் கூறுகிறார். ஆகவே உங்களை நான் என்றுமே கவனித்து வருகின்றேன். உங்களுடைய எண்ணம் தடுமாறும் பொழுது உங்களை நல்வழிப்படுத்த நான் பாடுபடுகின்றேன். தூய சிந்தனையும் அளிக்கின்றேன். நீங்கள் வேதனைப்படும் காலத்தில் உங்களோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியையும் கூறுகின்றேன். உங்களுடைய வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்களுடைய அனைவருடைய நிலையில் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை காக்கின்றேன். இல்லறத்தில் நலரம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உங்களுடைய மனதில் எச்சரிக்கை செய்கின்றேன். உங்களுடைய எண்ணங்களை ஆராய்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதனை அளிக்கின்றேன். என்றுமே உங்களை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உங்களுடைய மனதில் புகுத்துவேன். நமது குழந்தைகளை எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். நமது குழந்தைகளை ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உங்களுடைய வாழ்வில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். நமது குழந்தைகளை மனநிறைவோடு வாழ வைப்பேன். இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன் நமது குழந்தைகளை. ஆகவே எதுவும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் எதனையும் தேடி அலைந்து ஓடி நீங்கள் துன்புற்றிருக்க வேண்டாம், உங்களை இழக்க வேண்டாம். யான் இருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அனைத்தையும் உங்களோடு இருந்து சுட்டி காண்பித்து உணர்ந்து அனுபூதி அடைய வைத்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு அழைத்துக் கொள்வேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளுக்கும் அறிவுறுத்தலுக்கும் வழிகாட்டுதலுக்கும் கொடுத்த அனைத்து விதமான அனுகிரக சகல ஐஸ்வர்யத்திற்கும் நன்றி கூறி சாயுடைய பாத கமலத்தில் விடாமல் நாம் பணிந்து கொள்வோம். சாயினில் வாழ்வோம், சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்வோம், வாழ்விப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.